இந்த உலகம் மாறுகிறதே தவிர மாறாதது என்ன? இந்த கேள்விக்கு விடை சொல்கிறார் சிவபெருமான். அவர் வார்த்தைகள் அல்ல, அவர் உணர்வுகள். உள் நிசப்தத்தில் ஒலிக்கும் குரல். அதே குரல் இன்று உனக்காக. உலகம் மாறும், ஆனால் நீ யார் என்பதை மறக்காதே. நீ இன்று காணும் புகழும் பதவியும் நாளைக்கு இருக்காது. முன்னால் இருந்தவர்கள் இன்று நினைவிலும் இல்லை. ஆனால் உன் ஆன்மா மட்டும் நிலைத்து நிற்கும். அதை தேடு, அதை உணர. அதுதான் உண்மையான நீ. துன்பம் வந்தால் கடவுள் கோபம் என நினைக்காதே. துன்பம் என்பது தண்டனை அல்ல, சுத்திகரிப்பு. நீ தூய்மையாகி போனால்தான் என் அருள் விழும். மழை வர மண்ணை உழக்க வேண்டும். அதே போலவே உன் மனம் சுத்தமாக வேண்டுமே. நம்பிக்கையை தவறவிடாதே. ஒரு நிமிடத்தில் வாழ்க்கை மாறலாம். நீ இப்போது இருள் கண்டால் அது முடிவல்ல, அது விடியற் காலத்தின் தொடக்கம். சில சமயங்களில் இறந்து போன நம்பிக்கையே புதிதாக பிறக்கிறது. நீ காத்திரு, நான் வருகிறேன். அமைதியாக இரு, பெருமையை சொல்லாதே. நீ செய்த நன்மை ஓசை இல்லாமல் இருக்கட்டும். நீ பேசாமல் இருந்தால் உலகமே உன்னை கவனிக்கிறது. நான் எல்லாம் பெற்றவன், ஆனால் பிச்சை எடுப்பவனைப் போல வாழ்கிறேன். அது என் பெருமை அல்ல, என் அமைதி. அருள் விலைக்கு கிடைக்காது, ஆனால் உன் செயலால் வருகிறது. அருளுக்கு நான் கேட்பது உன் உண்மை. நீ ஒருவருக்கு உதவுகிறாயா? நீ ஏதாவது தவிர்த்து தர்மம் செய்கிறாயா? அந்த நிமிடத்திலே நான் உன்னுள் பிறக்கிறேன். அதுவே அருள். அறிவு ஒரு விளக்கு, ஆனால் அனுபவம் ஒரு தீபம். நீ புஸ்தகம் படித்தால் ஞானம் வரும். ஆனால் வாழ்க்கை உன்னை உருக்கும் போதுதான் அழிவின் நடுவே உண்மையை காண்பாய். அதுதான் நான். அந்த மௌனம், அந்த உணர்வு, அதேதான் சிவம். மென்மையாகவும் ஆன்மீக உணர்வோடும் நீ யாரை நாடுகிறாயோ அவன் உன்னுள் தான் இருக்கிறான். மனம் தூய்மையாக இருந்தால் அங்கு என் இருப்பு உறுதி. நான் ஆழமான அமைதி. நான் நீ பேசாத அந்த பிரார்த்தனை. நான் உன் உள்ளம் முழுவதும் பரவி நிறைந்த அருள். நான் சிவன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தினமும் பார்க்க நமது புராண வெளிச்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.